Hello friends, welcome to Gilli Krish. இந்த ஆண்டு கலை திருவிழாவில் முதல் இரண்டு வகுப்புகளுக்கு ஆத்திசூடி ஒப்புவித்தல் போட்டி நடைபெற இருக்கு. நம்மள பெரும்பாலான ஆசிரியர்கள் அறம் செய்ய விரும்புலேருந்து அகம் சுருக்கேல் இதுவரை தான் சொல்லி கொடுத்துருப்போம். அதுக்கு பதிலாக அகர வரிசையோட உயிர்மெய் எழுத்துக்கள் வரிசையாக வர்ற மாதிரி ஔவை பாட்டி எழுதியிருக்கிற அந்த ஆத்திசூடியையும் சேர்த்து சொல்லி கொடுத்தோம்னா மாணவர்கள் அதிக மதிப்பெண் பெறதுக்கு வசதியாக இருக்கும். அதோட கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும். ஆ முதல் அகு வரையில், அதுக்கப்புறமா காலேருந்து நா வரைய இது வரைய உள்ள ஆத்திசூடியை சொல்லி கொடுத்து வெற்றியை அள்ளி செல்வோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஔவையார் இந்த பாடல் தொகுப்புக்கான கடவுள் வாழ்த்தா ஆத்திசூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே அப்படின்னு பாடினதுனால இந்த பாடல் தொகுப்புக்கு ஆத்திசூடின்னு பேர் வந்திருக்கு. கடவுள் வாழ்த்தையும் சேர்த்தே மாணவர்கள் சொன்னாங்கன்னாக்கா இன்னும் நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். அதனால் நாம் அதையும் சேர்த்தே சொல்லிடுவோம். ஆத்திசூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே. அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம். இயல்வது கரவேல். ஈவது விளக்கேல். உடையது விளம்பேல். ஊக்கமது கைவிடேல். என் எழுத்து இகழேல். ஏற்பது இகழ்ச்சி. ஐயம் இட்டு உண். ஒப்புரவு ஒழுகு. ஓதுவது ஒழியேல். அவ்வியம் பேசேல். அகம் சுருக்கேல். கண்டு ஒன்று சொல்லேல். க போல் வளை. சனி நீராடு. ஞயம்பட உரை. இடம்பட வீடு எடேல். இணக்கம் அறிந்து இணங்கு. தந்தை தாய் பேண். நன்றி மறவேல். பருவத்தே பயிர் செய். மன்று பறித்து உண்ணேல். இயல்பு அலாதன செயேல். அரவம் ஆட்டேல். இலவம் பஞ்சில் துயில். வஞ்சகம் பேசேல். அழகு அலாதன செயேல். இளமையில் கல். அரணை மறவேல். அனந்தல் ஆடேல். குட்டீஸ்களா, 31 வரிகளையும் சொல்வோம். முழுசாக 100 மதிப்பெண் பெறுவோம். நன்றி, வணக்கம்.